விரிவான செய்திகள். இனவாதம் மற்றும் மதவாதத்தினூடாக தேர்தலை வெற்றி கொள்ள முடியாது என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். கிரிபத்கொட பகுதியில் இன்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் கிரிபத்கொட பகுதியில் இன்று இந்த பிரசார கூட்டம் நடைபெற்றது.
2010 නැගෙනහිර සම්බන්ධවත් එහෙම නැත්නම් රවුෆ් හකීමත් දෙන්නම මට වැඩ කරේ නෑ. ඒ දෙන්නම මට විරුද්ධව ෆොන්සේකට වැඩ
2010ஆம் ஆண்டு கிழக்கில் சம்பந்தன் மற்றும் ரவுஃப் ஹக்கீம் ஆகியோர் எனக்கு பணியாற்றவில்லை. அவர்கள் இருவரும் எனக்கு எதிராக போட்டியிட்ட பொன்சேகாவிற்காகவே பணியாற்றினார்கள். எனினும் பெறுபேறுகளை நீங்கள் அறிவீர்கள். 18 லட்சம் மேலதிக வாக்குகளினால் வெற்றி பெற்றேன். அதை இந்த முறை 20 லட்சம் வரை அதிகரிக்கும் என கூறுகின்றேன். இனவாதத்தை தூண்டி வாக்குகளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றனர். எனினும் அதை செய்து கொள்வதற்கான இயலுமை கிடையாது. இந்த நாட்டில் பிரிவினைவாதத்திற்கு எதிராக tamil, முஸ்லிம் மற்றும் sinhala மக்கள் ஒன்றிணைந்து வெற்றிலை சின்னத்தை வெற்றி பெற செய்ய இன்று தயாராகின்றனர்.
පිටු දකින දෙමළ ජනතාවත්, මුස්ලිම් ජනතාවත්, sinhala ජනතාවත් මේ සියලු දෙනා එකතු වෙලා අනිවාර්යයෙන්ම බුලත් කොළය ජයග්‍රහණය කරවන්නට අද සූදානම් වෙලා ඉන්නේ.
තැනින් තැන පුංචි පුංචි කසුකුසු ඇහෙන්න පටන් අරන් තියෙනවා. මේ
மாற்றம் ஒன்று தேவை என அங்கங்கே சிறு சிறு கதைகள் கேள்விப்பட ஆரம்பித்துள்ளன. எவ்வாறான மாற்றங்களை இவர்கள் எதிர்பார்க்கின்றனர்? அன்பார்ந்த தாய்மாரே, தந்தையரே, இதுவே எமக்கான நேரம். அனைவரும் ஒன்று திரண்டு ஜனாதிபதியை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
හැමෝම ඉස්සරහට.